பிக் பாஸில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா 50th டேல ஒரு முக்கியமான எக்ஸ் கண்டஸ்டன் உள்ளே வர போகிறதா அப்டேட் கிடச்சிருக்கு. ஒயில்ட் கார்டில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 வீக்ஸ் முன்னாடி ஒரு 6 பேர் வந்தாங்க. ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணல. ஏற்கனவே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எதுவும் கண்டென்ட் கொடுக்குற மாதிரி தெரியல. பிக் பாஸ் சீசன் 8 பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் தான் போயிட்டு இருக்கு. Compared to season 7 Bigg Boss 8 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொக்கையாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் கண்டஸ்டன் உள்ளே இருக்கிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ் கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்னவ் இல்லை தக்ஷா குப்தா, இவங்க 2 பேர் தான் இருப்பாங்கன்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆர்னவ் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆரம்பிச்சு ரெண்டாவது வீக்கே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஆர்னவ் ஒரு நல்ல பிளேயராக இருப்பார் நம்ம எல்லாம் எதிர்பார்த்தோம். பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டால் வந்து வெளியே போயிட்டாரு. ஸோ அவர் தான் உள்ள வரதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்க மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ரியா வெளியே போனதுக்கப்புறம் வந்து வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரியா நல்லா தான் ப்ளே பண்ணாங்க. பட் அவங்களுக்கும் மக்கள் ஓட்டு வராதனால அவங்க வெளியே போயிட்டாங்க. ஸோ தக்ஷா குப்தா, ரியா அண்ட் ஆர்னவ் 3 பேரில் யார் வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்றது மறக்காமல் கமர்ஷியல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரியா போனால் இன்னும் சூப்பராக இருக்கும். பட் ஆர்னவ் தான் போகிற மாதிரி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்றது மறக்காமல் கமர்ஷியல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்டேட்லாம் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.